மியான்மரின் பழைய பெயர் பர்மா. 6,76,552 சதுர மைல்கள் கொண்டது இதன் நிலப்பரப்பு. பர்மா நாட்டின் வடமேற்கு எல்லையில் இந்தியாவும் வங்காளதேசம் இருக்கின்றன. வடகிழக்கு எல்லையில் சீனாவும் லோவேசும் இருக்கின்றன. தென்கிழக்கு எல்லையில் தாய்லாந்து இருக்கிறது. பர்மா ஆங்கில ஆட்சியில் 1936ஆம் ஆண்டு வரை இந்தியாவுடன் ஒரு மாநிலமாக இருந்தது. அரிசி, தேக்கு, நவரத்தினம், முத்து போன்றவை அதன் பாரம்பரிய சொத்துக்களாக இருந்தன. இயேசு கிறிஸ்து தோன்றுவதற்கு முன்பே தமிழகத்திற்கும் பர்மாவிற்கும் தொடர்பு இருந்து வந்தது. அந்த தொடர்பு வணிகத்தை நோக்கமாக கொண்டது. பர்மாவை பட்டினப்பாலை காழகம் என்கிறது. காழகத்து ஆக்கமும் என்ற வரிகள் இதனை உணர்த்துகின்றன. அருமணதேயம் என்று சிலப்பதிகாரம் கூறுகிறது. கிமு 200 முதல் 300ஆம் ஆண்டு வரை காஞ்சிபுரத்திலிருந்து புத்த சமய கருத்துக்களுடன் பல்லவ எழுத்து, நாகரிகம், பண்பாடு மூலம் தமிழக தொடர்பும் நட்பும் ஏற்பட்டன. தட்டாம் எனப்படும் ஸ்வர்ண பூமிக்கு புத்த துறவிகளால் அவை கொணரப்பட்டன என பர்மிய பண்பாட்டு வரலாறு என்ற நூல் கூறுகிறது என என் வீரப்பனார் தெரிவிக்கிறார். காஞ்சிபுரத்தை பற்றியும் புத்த சமய அறிஞர் தர்ம பாலரை பற்றியும் தலங் என்ற ஆவணத்தில் குறிப்பு உள்ளது. பல்லவரை அடித்து chozhar காலத்தில் ராஜேந்திர சோழனுடைய கடார படையெடுப்பு பற்றி அதிகளவு செய்திகள் கிடைக்கின்றன. ராஜேந்திர சோழனின் கடாரம் படையெடுப்பு கிபி 1025ஆம் ஆண்டில் நிகழ்ந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. 2 முறை கடல் வழியாகவும் ஒரு முறை நிலவழி, அதாவது வங்காளம் வழியாகவும் பர்மாவின் மீது ராஜேந்திர சோழன் படையெடுத்தான் என்று RC Mazumdar தெரிவிக்கிறார். பெருவிற்கு அருகே 2 கருங்கல் தூண்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் திருமன்னி வரை இருநில மடந்தையும் என்ற சிதைந்த வரிகள் உள்ளது. ராஜேந்திர சோழனின் வெற்றியை பறைசாற்றும் நோக்கத்துடன் இந்த வெற்றி தூண்களை அவன் அமைத்துள்ளான் என்று பர்மிய தொல்லியலாளரான டெசையங்கோ கூறியுள்ளார். இவருடைய கருத்தை உறுதிப்படுத்துவது போல் மற்றொரு செய்தியும் இருக்கிறது. பர்மாவில் உள்ள பப்பாளத்தை ராஜேந்திரன் கைப்பற்றினான். மற்றொரு கல்வெட்டு ஆய்வாளரான வெங்கையா அவர்களின் ஆராய்ச்சிப்படி பர்மாவில் உள்ள துறைமுக நகரம் பப்பாளம். இந்த நகரை பற்றி மகாவம்சமும் குறிப்பிடுகிறபடியால் ஒரே இடத்தில் இருப்பதாலும் ராஜேந்திர சோழனுடைய படையெடுப்பு பற்றி கல்வெட்டு குறிப்பிடுகின்றவை உண்மைதான் என்கிறது. மேலும் கிபி 1084ஆம் ஆண்டு முதல் 1112ஆம் ஆண்டுகளில் வாழ்ந்த சான் சீத்தர் என்ற பர்மிய மன்னர் சோழ பேரரசனோடு உறவு கொண்டிருந்தார் என்கிற கல்வெட்டும் கிடைத்துள்ளது.
பர்மாவில் பாகாங்கு என்னும் இடத்தில் ஒரு தமிழ் கல்வெட்டு கிடைத்திருக்கிறது. அந்த கல்வெட்டு கிபி 13ஆம் நூற்றாண்டில் வழங்கிய தமிழ் எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. குலசேகர ஆழ்வாரின், அதாவது சேர மன்னன் குலசேகர ஆழ்வாரின் முகுந்தமாலா என்ற வடமொழி நூலில் உள்ள 6ஆம் சுலோகத்தோடு தொடங்கி கீழ்காணும் தமிழ் பகுதியோடு முடிகிறது. அதை காணலாம். சுவஸ்தி ஸ்ரீ புக்கம் ஆன அரிவர்த்தன புறத்து நானாதேசி விண்ணகர் ஆழ்வார் கோவில் திருமண்டபமும் திருக்கதவும் கிட்டேன் மலை மண்டலம் துய மகோதயர் பட்டினத்து ஈராயின சிறியாயன சி குலசேகர நம்பியேன் என்பது அந்த கல்வெட்டில் எழுதப்பட்டுள்ள வாசகமாகும். புக்கம் என்பது அரிமர்த்தன புறத்தில் நானா தேசிகனாகிய வணிகன் குலசேகர நம்பி விண்ணகர் ஆழ்வார் கோவில் கட்டினான் என்றும் அவர் சேர நாட்டிலுள்ள மகோதயர் பட்டினத்தை சேர்ந்தவர் என்றும் தெரிய வருகிறது. சைவ வைணவ பக்தி இயக்கத்தை வெளிநாடுகளுக்கும் தமிழர்கள் கொண்டு சென்றதை இதன் மூலம் உணர முடிகிறது. இந்த வரலாற்று சான்றுகளை வைத்து பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே தமிழர்கள் பர்மாவிற்கு சென்றிருக்கிறார்கள் என்பது வரலாற்று உண்மையாக தெரிகிறது. அதன் பிறகு பல மன்னர்களின் படையெடுப்புகள், ஆட்சி மாற்றங்கள் என அடுத்தடுத்து காலங்கள் மாறினாலும் இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் தமிழர்கள் காலனித்துவ, அதாவது தாமாக தொழிலாளர்களாகவும் அரச சேவர்களாகவும் வணிகர்களாகவும் பர்மாவுக்கு கொண்டு செல்லப்பட்டவர்கள் தமிழர்கள் என ஒரு வரலாற்று சான்று கூறுகிறது. தொடக்கத்தில் 5 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களாக இருந்தார்கள். 1960களில் பர்மாவில் இராணுவ புரட்சி ஏற்பட்டது. இதனால் தமிழர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். இதனால் பெரும்பாலான தமிழர்கள் வெளியேற்றவும் பட்டார்கள். இருந்தாலும் இன்றும் பர்மாவில் கணிசமான தமிழர்கள் வாழ்கின்றார்கள். தற்போது பல பத்தாண்டுகளுக்கு பிறகு பர்மாவில் சுமார் 5 லட்சம் தமிழர்கள் இருப்பார்கள் என்று அதிகாரப்பூர்வமற்ற கணிப்புகள் கூறுகின்றன. பர்மா அரசு அவர்களுக்கு தமிழ் கல்வியையோ பண்பாட்டையோ பேண இடமளிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு பலர் பர்மாவை மைய நீரோட்டத்தில் கலந்து விட்டார்கள், அதாவது அந்த மக்களோடு அந்த இனத்தோடு கலப்படமாக மாறிவிட்டார்கள் என்றும் கூறுகிறார்கள். இருந்தாலும் குறிப்பிடத்தக்க தொகையினர் தமிழ் அடையாளத்தோடும் இன்றும் பர்மாவில் வசிக்கத்தான் செய்கிறார்கள் என்றும் கூறுகிறார்கள். தமிழ் சினிமாவின் சிறந்த திரைப்படங்களில் ஒன்றாக கருதப்படும் பராசக்தியில் பர்மா தமிழர் அகதியாக தமிழ்நாடு திரும்புகையில் சந்திக்கும் அவலங்களை காட்டப்பட்டன.
ரங்கூனில் இருந்து தன வணிகன் என்ற நாளேடு சில ஆண்டுகள் வெளியானது. இடைக்காலத்தில் chozhar கால தொடர்புகள். 1800 காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் chettiyar பெருந்தொகை தமிழ்நாட்டு தமிழர்களை பர்மாவுக்கு அழைத்து சென்றனர். 1948ஆம் ஆண்டு ஆங்கிலேய ஆட்சி முடிவுக்கு வந்த பிறகு தமிழர்களின் நிலை சரிவை ஏற்படுத்தியது. 1960ஆம் ஆண்டு இராணுவ ஆட்சி அங்கு ஏற்பட்டது. இதனால் பல தமிழர்கள் வெளியேற்றப்பட்டனர். 2010ஆம் ஆண்டுகளில் மக்களாட்சி சீர்திருத்தங்கள், பௌத்த பேரினவாதம் அதிகரித்தன. ஆனால் மீதம் அங்கு இருக்கும் தமிழர்களை பாதுகாக்கவும் இளம் தமிழர் இயக்கம், தமிழர் பெருநலக்குழு, அகில மியான்மர் இந்து மாமன்றம், மியான்மர் பெரியார் சுயமரியாதை இயக்கம், யாங்கோன் வள்ளலார் மன்றம் போன்ற அமைப்புகள் இன்றும் மியான்மரில் இருக்கின்றன. இன்றும் தமிழர்கள் அங்கு தமிழ் உணர்வோடு வாழ்கிறார்கள் என்பதற்கான எடுத்துக்காட்டாக பல ஊர்கள் தமிழ் பெயர்களில் இருப்பதாக கூறுகிறார்கள். புதுவூர், முதலித்தட்டு, கவனந்தட்டு, அரிசிக்காடு போன்ற ஊர்கள் பர்மாவில் இன்றும் இருப்பதாக பலர் கூறுகின்றனர். 1943-45 காலகட்டத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் களம் அமைத்து இந்திய திருநாட்டின் விடுதலைக்கு போரிட்ட போது அவரின் INA படையில் 60% தமிழர்கள் தான் இருந்தார்கள். இந்திய விடுதலைக்காக அந்த போரில் உயிர் தியாகம் செய்தனர். பெருத்தடக்கை வாளும் மணி மார்பும் போர்முகத்தே எவர்வரினும் புறங்கொடாத பருவயிர் தோள்களையும் கொண்டு போராடிய தமிழர்களின் வீரத்தை மெச்சி பாராட்டிய நேதாஜி, எனக்கு இன்னொரு பிறவி இருக்குமாயின் நான் தமிழனாகவே பிறக்க விரும்புகிறேன் என்று நெஞ்சை நிமிர்த்தி கூறியிருக்கிறார். இந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் படை அமைத்ததற்கும் பர்மாவில் உள்ள தமிழர்களுக்கும் மிகப்பெரிய தொடர்புகள் இருக்கின்றன. ஏனென்றால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பர்மாவுக்கு அடிக்கடி சென்று வந்த தகவல்கள் அதிகம் இருக்கின்றன. பர்மாவிற்கும் தமிழக பண்பாட்டுக்கும் பல தொடர்புகள் இருக்கின்றன. பல்லவர் காலத்தில் தமிழக வைணவம் மியான்மருக்கு சென்றது. புத்தம் எப்படி தமிழகத்திலிருந்து சென்றதோ அதுபோலவே வைதிகமும் சென்றது என்பதற்கு அதிகளவு ஆதாரங்கள் மியான்மர் அருங்காட்சியக கூட்டத்தில் உள்ளது. இதுபோலவே சமஸ்கிருத மொழியும் பரப்பப்பட்டுள்ளது. அங்குள்ள கட்டடக்கலையின் சாயல் தென்னகத்தை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்துள்ளன. புத்தரின் சிற்பத்திலும் நம் கலையின் வீச்சை உணரலாம். அதன் பிறகு முதல் கட்ட குடியிருப்பு முடிந்த பிறகு இரண்டாம் கட்ட குடியேற்றம் நடைபெற்றது. 1852ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் பர்மாவை கைப்பற்றியதும் இந்தியர்கள் அதிக அளவில் ரங்கூனில் குடியேறினார்கள்.
ஆங்கிலேயர்கள் கீழே பர்மாவை கைப்பற்றியதும் அங்கும் சென்று குடியேறினர். சென்னை, வங்காளம் மாநிலங்களிலிருந்துதான் பெருமளவில் குடியேறியிருக்கிறார்கள். 1874 முதல் 84 ஆண்டுகளுக்கிடையே 83,197 பேர் சென்றனர். 1850ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் வருகைக்கு முன்பே மொய்மின் பகுதியில் குடியேறியவர்கள் தமிழகத்து செட்டியார்கள். 1913ஆம் ஆண்டு முதல் 1929 வரை 45 லட்சம் இந்தியர்கள் பர்மாவிற்கு சென்றனர். இவர்களில் 60 விழுக்காட்டுக்கு மேல் தமிழர்கள் இருந்துள்ளனர். ரங்கூன் இந்திய நகரமாகவே மாறிவிட்டது. 1901ஆம் ஆண்டு ரங்கூனில் மொத்த மக்கள் தொகையில் 48 விழுக்காடு இந்தியர்கள் இருந்துள்ளனர். 1931இல் 52 விழுக்காடாக இருந்தது. 1937ஆம் ஆண்டு பர்மா இந்தியாவிலிருந்து பிரிந்தது மற்றும் இரண்டாம் உலகப் போரின் போது பர்மாவிற்கு வரும் இந்தியர்களின் எண்ணிக்கை குறைய தொடங்கியது. 1938ஆம் ஆண்டு இந்தியர்களுக்கு எதிரான கலவரம் தோன்றியது. ஜப்பானியர் படையெடுப்பின் போது 5 லட்சம் இந்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறினர். 1948ஆம் ஆண்டு பர்மா குடிமக்களாக அங்கீகரித்த தமிழரின் எண்ணிக்கை வெறும் 10,000 மட்டுமே. 1962ஆம் ஆண்டு முதல் 66ஆம் ஆண்டுகளுக்கு இடையில் எல்லா வணிக கடைகளும் தேசியமயமாக்கப்பட்டன. மண்ணின் மைந்தர்களுக்கே வேலை வாய்ப்பு என்ற தேசிய கொள்கை வந்தபோது பாதிப்படைந்த தமிழர்கள் எண்ணிக்கை 62,412 பேர். இவர்கள் தமிழகம் வந்தடைந்தனர். 1974ஆம் ஆண்டு சட்டமும் 1982ஆம் ஆண்டு சட்டமும் மண்ணின் மைந்தர் அல்லாதவர் முக்கிய பதவியில் வைக்க முடியாது என கூறிவிட்டது. இதனால் அல்லலுக்கு உள்ளானார்கள் தமிழர்கள். இன்று தமிழர்களின் நிலை பற்றி காணலாம். இன்று மியான்மரில் 2,50,000 தமிழர்கள் வாழ்கின்றனர் என்று ஞானசூரியன் தெரிவிக்கிறார். இன்று மியான்மரில் இருக்கும் 4 லட்சம் இந்தியர்களில் 2 லட்சம் பேர் நாடற்றவர்களாக இருக்கின்றனர். 1 லட்சம் பேர் மியான்மர் நாட்டு குடிமகன்களாக இருக்கின்றனர். 1 லட்சம் பேர் அனுமதி சீட்டு பெற்று வாழ்கின்றனர் என்று 17/9/1988 இந்து நாளிதழ் தெரிவிக்கிறது. தமிழர்கள் அதிகமாக வாழும் பகுதிகளில் ரங்கூன் மத்திய பகுதி, கிழக்கு பகுதி, வடக்கு மத்திய பகுதிகள், இலாமூடா, தட்டாகலே, கம்மாகச்சி, தட்டோன், கம்பை, கலாபஸ்தி, இன்சின், மினிகோன், தே அவுக்கலப்பா, தாம்வே, தல்லா, கீழந்தான், கம்மாயுட், தீங்காஜுயின், சூரியம், டாம்பின்குயின், மண்டலை, மோல்மின், பாகான். பொதுவாக இந்தியர்கள் ரங்கூன், அராகன், ஐராவதி ஆற்றங்கரையோரம், தென்னாசரீசம், மாக்னே முதலிய இடங்களில் வாழ்கின்றனர்.
மியான்மரில் உள்ள பழைய கோயில்கள்: சித்தி விநாயகர் கோவில் 1860ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. காளி கோவில் அதே 1860ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. தாட்டானில் உள்ள தண்டபாணி கோவில் 1888ஆம் ஆண்டு. ரங்கூன் மகா மாரியம்மன் கோவில் 1903ஆம் ஆண்டு. வரதராஜ பெருமாள் கோவில் 1927ஆம் ஆண்டு. 1933 வரை 62 ஆலயங்கள் பர்மா செட்டியார்கள் பேராதரவுடன் கட்டப்பட்டன. மோல் மீனில் உள்ள வேல்முருகன் கோவில் மலையில் உள்ளது. அதுவே பர்மாவில் உள்ள பெரிய இந்து கோவிலாகும். தமிழ் கத்தோலிக்கர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் தனித்தனி கோவில்கள் உண்டு. பர்மாவில் தமிழ் கத்தோலிக்கர் ஆலய நூற்றாண்டு விழா 1877 முதல் 1977 வரை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 1946க்கு பின் கத்தோலிக்க சமய தலைவர்களாக தமிழர்களே உள்ளனர். அகில பர்மா இந்து மத்திய வாரியத்தின் கீழ் 75 கோவில்களும் கழகங்களும் சேர்ந்துள்ளன. இந்த வாரியம் 5 மாநாடுகளை நடத்தியுள்ளது. வெள்ளி விழா மலரை ஆங்கிலத்தில் 1978ஆம் ஆண்டு வெளியிட்டது. தமிழர்கள் நடத்தும் விழாக்களில், அதாவது தைப்பூசம் போன்ற விழாக்களில் பர்மியரும் கலந்து கொள்வார்கள். தீமிதி தேரோட்டத்தில் ஏராளமான மக்கள் கலந்து கொள்வார்கள் என்று பலரும் தெரிவிக்கின்றனர். பொங்கலும் தீபாவளியும் இன்றும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. தமிழர்கள் பெருவாரியாக வாழும் இடங்களில் வேட்டி, துண்டு, சட்டையுடன் காட்சியளிப்பார்கள். மற்ற இடங்களில் பர்மியரைப் போலவே வாழ்கின்றனர். அவர்களுடைய உணவு நெல் சோறே பெரும் உணவாகும். இட்லி, புட்டு, தோசை, வடை எல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் போலவே பர்மாவிலும் சாப்பிட்டு வாழ்கிறார்கள். 1962ஆம் ஆண்டுக்கு பிறகு வானொலி, தொலைக்காட்சி போன்றவற்றில் தமிழர்களுக்கு இடமில்லை. செய்தித்தாள், புத்தக வெளியீடு மட்டும்தான் தமிழரின் தகவல் தொடர்பு சாதனமாகும். 1936இல் லோக மான்யா என்ற இதழ் புதன்கிழமை தோறும் வெளிவந்தது. இந்த இதழை பவானி நடேன் ஆசிரியராக இருந்து வெளியிட்டிருக்கிறார். 1931க்கு முன் இஸ்லாம் அலின் என்ற ஏட்டை தமிழறிஞர் ப. தாவூத்ஷா நடத்தியிருக்கிறார். சாந்தி என்னும் நாளிதழை MK Ibrahim நடத்தினார். இந்த ஏடு 1952ஆம் ஆண்டு வரை வெளிவந்தது. பின்னர் இவரே தொண்டன் என்ற நாளேட்டையும் நடத்தினார். இது 40 ஆண்டு காலம் வெளிவந்திருக்கிறது. 1981இல் இவர் காலமான பிறகு தொண்டன் நினைவு மலர் 1982இல் பாதி தமிழிலும் பாதி பர்மிய மொழியிலும் வெளிவந்தது. இவை தவிர சத்திய ஜோதி, தமிழ் உள்ளம் ஆகிய இதழ்களும் வெளிவந்தன. சாமிநாதா சர்மா ஜோதி என்ற இதழை பர்மாவில் நடத்திவிட்டு தமிழகம் திரும்பினார். பர்மாவில் தமிழ் மொழியின் நிலையை காணலாம்.
பிரெஞ்சு குடியேற்ற நாடுகளில் ஏற்பட்டது போல மொழியை இழந்த நிலை இங்கு இல்லை. தமிழகத்துடன் விடாத தொடர்பு இருப்பதே இதற்கு காரணம். 1877 விக்டோரியா பேரரசிக்கு தமிழில் வாழ்த்துப்பாவை பாடியவர் ராமசாமி புலவர். இரண்டாம் பதிப்பாக அதை 1877 வெளியிட்டிருக்கிறார். பர்மா ஆங்கிலம் தமிழ் இந்தி அகராதியை ஜோசப் என்பவர் எழுதி வெளியிட்டிருக்கிறார். MN Nagarathinam அறங்காவலன் ஏட்டில் புத்தரின் தம்ம பதத்தை மொழிபெயர்த்து வெளியிட்டு வருகிறார். இது 1983 நடந்தது. பாலி மொழியில் இருக்கும் ஸ்லோகங்களின் விரிவுரையும் வெளிவருகிறது. இந்த ஏடு அகில பர்மா இந்து மத்திய சபையால் வெளியிடப்படுகிறது. கம்பை நாட்டு கோட்டை செட்டியார்கள் நடத்தும் கல்வி வாரியம் 1964 திருக்குறளை பர்மா மொழியில் வெளியிட்டது. இதை பர்மிய அறிஞர் ஊர்மியோ தாண்ட் ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்த்தார். தட்டான் திருக்குறள் இயக்கம் திருக்குறளை பரப்புகிறது. தட்டானில் வள்ளுவர் கோட்டம் பெரிய அளவில் உருவாகி வருகிறது. 1988 மானிட மர்ம சாஸ்திரம் என்ற 1000 பக்க நூல் அறிஞர் எஸ். சாமிவேல் அவர்களால் எழுதப்பட்டு ரங்கூன் தமிழ் அச்சகத்தில் பதிப்பிக்கப்பட்டது. 10 ஆண்டுக்கு பின் இரண்டாம் பதிப்பு கண்டது. மதுரை பிள்ளை, ராமச்சந்திர புலவர் போன்ற பெரும் பண்டிதர்கள் இங்கு வாழ்ந்தனர் என்கிறார் வீரப்பனார். இன்றுள்ள எழுத்தாளர்களில் குறிப்பிட்டு சொல்லக்கூடியவர் பு. சே. புதியனன் ஆவார். இவரை ஆசிரியராக கொண்ட இலக்கிய ஏடு காலாண்டிதழாக 1981 முதல் வெளிவருகிறது. தாயும் தாய்மையும் என்ற நூலை 1981 இவர் வெளியிட்டார். இது பர்மிய ஆசிரியர் சிட்சன்வீன் எழுதிய நூலின் தமிழ் ஆக்கமாகும். மேலும் தமிழ் பர்மிய அகராதியை தொகுத்து வருகிறார். அண்ணா நூல் வெளியிட்ட கத்தை நடத்தி வருகிறார். 1898, 99 ஆண்டுகளில் இந்தியர்களுக்கு என்று 45 பள்ளிகள் இருந்தன. பர்மா விடுதலை பெற்ற பின்பு பர்மிய மொழி ஆட்சி மொழியானதால் தமிழ் கல்வி புறக்கணிக்கப்பட்டது. பர்மிய மொழியும் துணை மொழியாக ஆங்கிலமுமே கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. அயல்நாட்டினரின் கல்வி பண்பாடு நடவடிக்கைகளுக்கு 1972 ஆண்டு தடையாணை விதிக்கப்பட்டது. சர்வாதிகாரி நிவினின் தேசிய மய கொள்கையால் தமிழ் கல்வி பறிபோனது. பர்மிய பள்ளிகளில் தமிழ் வகுப்பு இல்லை என்றாலும் சில தமிழ் கோவில்களில் மாலை இரவு வகுப்புகள் நடத்தப்படுகின்றன.
பேகான் கோவிலிலும் கமாயுட் மாரியம்மன் கோவில், மினிகோன் சுப்பிரமணியர் ஆலயம் முதலியவை தமிழ் பணி ஆற்றுகின்றன. கோவில்களும் கழகங்களும் ஞாயிறு தோறும் தமிழை கற்பிக்கின்றன. இந்த கோவில் பள்ளிகளில் பர்மாவில் வெளியிடப்படும் பாலர் நூல்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சுப்பிரமணியன், சந்திரன் என்பவர்கள் அண்ணா அரிச்சுவடி என்னும் பாலர் நூல் பாடநூலை 1981இல் வெளியிட்டனர். கலைமகள் அரிச்சுவடி நூலை பாலர் பள்ளிக்காக வேறொருவர் வெளியிட்டுள்ளார். ஔவையார் ஆத்திச்சூடி வெளியிட்ட தமிழ் புலவர் எம். நாகரத்தினம் பாலர் பாடம் என்ற முதல் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு நூல்களை 1980 முதல் வெளியிட்டு வருகிறார். வடபர்மாவில் தமிழ் படிப்பு குறைந்து வருகிறது. தமிழ் படிப்புக்கு எல்லா கோயில்களிலும் கட்டாயமாக பர்மிய இந்து சங்கம் முயன்று வருகிறது. பர்மிய தமிழர்கள் கவிதையில் அதிகம் ஆர்வம் காட்டி வருகின்றனர். சிலர் கதைகளையும் எழுதி வருகின்றனர். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் கலைதாசன், திலகம், வசந்தி, பாணப்பட்டன், வானவளவன், பாரதி நேசன், ரத்னா கிருஷ்ணகுரு, தமிழ்மணி, BSP Abdul Wahab, KOM Mohammed Ismail, Karmugil Kavirayan, Kavi KA Majidu Haji, SA Rahim, SM Yunus, Tamil Pithan, Siruthondan முதலியவர்கள் யாவார். அங்கு இன்னும் பல அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், பர்மா இந்து தமிழ் மன்றம், பர்மா திராவிட கலாச்சார கழகம், பர்மா தமிழர் கலாச்சார கழகம், மக்கள் கவி பாரதியார் முன்னேற்றக் கலை மன்றம், தமிழ் இளைஞர் பொதுநலக்குழு, பர்மா தமிழர் சங்கம், பர்மா ஈழ மாணவர் பொதுமன்றம், அறிஞர் அண்ணா அறிவகம், அறவழி அன்பர்கள் குழு, தமிழர் முன்னேற்றக் கழகம் போன்ற அமைப்புகள் இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆண்டுதோறும் அறிஞர் அண்ணா விழாவும் பொங்கலையும் தமிழர் திருநாளாக கொண்டாடி வருகின்றனர். பெரியார் நூற்றாண்டு விழாவும் பாரதியார் நூற்றாண்டு விழாவும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. பர்மாவில் வீரமாமுனிவர் விழா, திருவள்ளுவர் திருநாள், டாக்டர் அம்பேத்கர் விழா, பாரதி விழா, Thevar ஜெயந்தி போன்ற இந்த சங்கங்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றன. chozhar காலத்தில் சென்ற தமிழர்கள் சோலியா முஸ்லிம்களாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கும் அங்கு பல அமைப்புகள் இருக்கின்றன. சோலியா முஸ்லிம் சங்கம், சோலியா முஸ்லிம் சன்மார்க்க சேவையகம், சோலியா முஸ்லிம் மார்க்க நிதி ஸ்தாபனம், பர்மாவால் வீர சோழன் முஸ்லிம் ஜமாஅத் போன்ற அமைப்புகள் பர்மாவில் இன்றும் செயல்பட்டு வருகின்றன. பர்மாவிலும் பல தமிழர்கள் சாதனை படைத்துள்ளனர். பர்மா நாட்டு தமிழர் தலைவர் ஸ்ரீ சத்தியானந்தன் ஆவார். இவர் தமிழர்களுக்காக பாடுபட்டவர்களில் முக்கியமானவர் ஆவார். கடைசியாக நடந்த தேர்தலின் போது சிறையிலிடப்பட்டு தேர்தல் அன்று காலமாகிவிட்டார். பர்மாவில் முதன் முதல் ரங்கூனில் அமைக்கப்பட்ட முதல் தொழிற்சங்கம் தென்னிந்திய ஓட்டல் தொழிலாளர் சங்கம். இதன் தலைவராக பணியாற்றியவர் TS மணி ஆவார். இதுபோலவே 1946இல் அகில பர்மா தமிழர் சங்கம் அமைத்தனர். இதில் முக்கிய பங்காற்றியவரும் TS மணி ஆவார். இவரை போலவே பெரியவர் பாண்டியன், ஜோசப் போன்றவர்களும் தமிழர்களுக்காக உழைத்து வருகின்றனர். தொடர்ந்து நடந்து வரும் இராணுவ ஆட்சியில் தமிழரின் கல்வி, வேலைவாய்ப்பு முதலியவை பாதிக்கப்பட்டு உள்ளன. வணிகம், தொழில் புரிந்தோர் அதிகம் இன்று வாழுகிறார்கள். பர்மாவில் குடியேறிய தமிழர்களின் செட்டியார்களே அதிக அளவு தொழிலில் ஈடுபட்டனர். வட்டி தொழிலிலும் நெல் ஏற்றுமதியிலும் ஈடுபட்டனர். பர்மாவில் செட்டியார்களின் 1655 கடைகளில் 51.2 கோடி ஸ்டெர்லிங் பவுன் மூலதனத்துடன் இயங்கி வருகின்றன. அப்போது அவர்களிடம் 3.5 லட்சம் ஏக்கர் நெல் வயல்களும் வெறும் உடைமைகளும் இருந்தன. 1930க்கு முன் மலேயாவுக்கு அடுத்த நிலையில் 400 கிட்டங்கிகளில் வட்டி தொழில், நில அடமானம், ஆலை நிர்வாகம் முதலிய தொழில்களில் முதலீடு செய்தனர். 1105 கிடங்குகளில் கிடைத்த 75 கோடி ரூபாயில் பர்மியர்கள் கடனாக பெற்றது 35 கோடி, தமிழர்கள் வாங்கியது 40 கோடி ரூபாய். 1929-30இல் 5,70,000 ஏக்கர் கீழ் பர்மாவில் அவர்களுக்கு சொந்தமாகியது. இது 1930இல் 24,68,000 ஏக்கராக உயர்ந்தது. இதுவே 30/12/1947இல் 50 லட்சம் ஏக்கராக உயர்ந்துவிட்டது. செட்டிநாடு பாங் என்ற பெரிய அமைப்பையே தமிழர்கள் இயக்கினார்கள். 1938க்கு பிறகு எல்லாம் சரிவை நோக்கி சென்றது. 1938ஆம் ஆண்டு இந்தியர்களுக்கு எதிராக கலகம் வெடித்ததும் இரண்டாம் உலகப் போரின் போக்கும் இதற்கு காரணமாக அமைந்தன. 1950க்கு பிறகு அரசு அலுவலர்கள், சிறுகிட வியாபாரிகள், நெல் விவசாயிகள், மரம் அறுப்போர், தேயிலை தோட்ட தொழிலாளிகள் என்று பெரும்பாலான தமிழர்கள் வாழ்கின்றனர். தற்போது தட்டோன் பகுதியில் நெல் வயல் உரிமையாளர்களாக பல தமிழர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களில் மாரிமுத்துவும் ஒருவராவார். இவ்வாறு தமிழர்கள் இயேசு கிறிஸ்து பிறப்புக்கு முன்பே பர்மாவில் குடியேறினார்கள் என்றும், அடுத்து சேர மன்னர் காலத்தில், chozhar காலத்திலும் தொடர்ந்து அங்கு வாழ்ந்தார்கள் என்றும், இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்றும் பல வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.